ஹாய், இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோன்னா திருச்சியில் உள்ள ஐயப்பன் கோவிலுக்கு தான் போகிறோம். இந்த கோவிலில் மட்டும்தாங்க லேடிஸ் அலோடு. சரின்ட்டு நாங்கள் ரொம்ப நாளாக ஆசை அந்த கோவில் போகணும்னு. சரி இன்றைக்கி நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிட்டோம். அப்போ தான் வந்திருந்தாங்க, அவங்களையும் கூப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. தம்பி என்னை தூக்கு தூக்குன்னு சொல்லிகிட்டு இருந்தான். நைஸ் அவங்க அப்பாட்ட கழட்டி விட்டாச்சு. அவங்க அப்பாவும் கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அந்த கோவிலில் வந்து ட்ரெடிஷ்னலாக தான் ட்ரெஸ் பண்ணணும். லெக்கின்ஸு இந்த மாதிரி பேண்ட்டு போடுறது இந்த மாதிரிலாம் not allowed. அதனால மாமாவும் ட்ரெடிஷ்னலாக இருந்தாங்க, நானும் சாரீலாம் கட்டி ட்ரெடிஷ்னலாக அங்கே கிளம்பியாச்சு. நம்ம பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் இருக்குது, கொஞ்சம் தூரம் தான். நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், ரொம்பலாம் தூரம் கிடையாது. கிளம்பியாச்சு. போகிற வழியிலே சரின்ட்டு பெட்ரோல் இல்லை, பெட்ரோலையும் போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்போ தான் பார்க்குறோம் என்னடா இவ்வளோ கூட்டம் இருக்காங்க அப்படின்ட்டு.
ரோட்ல இருந்தே கூட்டம்.
நியூ இயர்னால ரொம்ப கூட்டம், அதுவும் இல்லாமல் மாலை போட்டவங்களும் அதிகம்ல. இந்த மாதம் மாலை போடுறதுனால ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. எப்படா சாமி கும்பிட்டுட்டு வரப்போகிறோம்னு நினச்சோம். ஆனால் அரை மணி நேரத்தில் வேகமாக போய் பார்த்து எல்லாருமே சூப்பராக பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப நெருக்கலை, யாருமே நம்மளை நெரிக்கலை, எதுவுமே பண்ணலை. நம்ம வாட்டில் ஃப்ரீயாக நின்று போன மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு களைப்பே தெரியாமல் இருந்துச்சு. அங்கே நிறைய செடி வளர்த்துருந்தாங்க. அங்கே வந்து வீடியோலாம் எடுக்கவே கூடாதான், எனக்கு தெரியவே தெரியாது. நான் அந்த தூதுவளையெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ அங்கே உள்ளே இருந்தவங்க வீடியோ எடுக்காதப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் வீடியோலாம் அப்புறம் எடுக்க முடியலை, அதான் விட்டு விட்டு எடுத்திருப்பேன். கம்மியான வீடியோ தான் எடுக்க முடிஞ்சிச்சு. அப்புறம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லவட்டியும் நான் உள்ளே வச்சுட்டேன். அப்படி நம்ம வீடியோ எடுத்தோன்னா 2 மணி நேரத்துக்கு அவங்க ஃபோனை வாங்கி வச்சுருக்குவாங்களாம். ஸோ அதனால் வேணாம்ப்பா, அந்த 2 மணி நேரம் நம்மளால் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை நான் பேக்கில் வச்சுட்டேன். அப்புறம் பேக்கில் வச்சுட்டு சாமிலாம் கும்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நான் ஒரு காஸ்ட்லியான பிரசாதம் தான் கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெஸ்ட்டான கோவிலுங்க இது. நீங்கள் திருச்சி வந்தால் அந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள். பாதாம், முந்திரி, தேன் நெல்லிக்காய் எல்லாம் போட்டு ஒரு இது கொடுத்தாங்க. அப்புறம் அப்பத்தாவுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டு நானும் பார்த்தியும் ஒரு பாதாம் பால் வாங்கி, பாதாம் மிக்ஸ் வாங்கி குடிச்சிட்டு அங்கேருந்து மில்க் ஷேக் மாதிரி வாங்கி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். எங்களுக்கு ஜனவரி 27 வந்து கல்யாண நாள் வருது. சரி இப்போ வெளியில் வரும்போதே மாமாவுக்கு கிஃப்ட்டு வாங்கிடலான்னு சொல்லிட்டு லலிதா ஜுவல்லரி தான் வந்திருந்தோம். மாமா கோல்டு செயின்லாம் விரும்பவே மாட்றாங்க, போடவும் மாட்றாங்க.
சூப்பர்ல.
சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வெள்ளியில் ஒரு செயின் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வெள்ளியில் ஒரு செயினும் வாங்கியாச்சு.
வேற அழகா இருக்கு பாரு ஷோரூம்.
3000 வந்துச்சு. அதை நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக காட்டுறேன். வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பக்கத்துலேயே சுவை ஹோட்டல் இருந்துச்சு. மாமா மாலை போடுறதுனால சைவமே சாப்பிட்டோம் எல்லாருமே. சைவம்ன்றதுமே எனக்கு அழுகையே வந்துருச்சு. இன்னும் என்ன ஒரு 10 நாளைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு சைவமே வாங்கி சாப்பிட்டாச்சு.
ஐயோ,
தம்பி ரொம்ப சேட்டை பண்ணிட்டான், கேமராவெல்லாம் பிடுங்கி சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்தான்.
விடு.
அப்போ தான் எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்த ஐஸ்கிரீமை நான் வாங்கி சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
செம்ம கூட்டங்க. நியூ இயர்னால ரொம்ப டிராஃபிக்காகவும் இருந்துச்சு. சரி, நியூ இயருக்கு கேக் சாப்பிடாம இருக்க முடியாதே, அதனால் ஒரு கேக் கடையை பார்த்து நிப்பாட்டிட்டு அங்கேயும் போய் கேக் வாங்கலான்னு சொல்லிட்டு போனோம். அப்போ தான் சாப்பிட்டனால நம்ம வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலான்னு பார்சல் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். எல்லாத்தையும் சுற்றி பார்த்தோம், நல்லாவே இருந்துச்சு. கேக் ஷாப் சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து 2 பீஸ் கேக் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ பாருங்கள், இதுதான் மாமாவுக்கு எடுத்த செயின். ஒரு கவரில் தான் போட்டு கொடுத்துருந்தாங்க. மாமா வந்து மாலை போட்டிருக்கனால அதை போட முடியாது, அதனால் ஆனிவர்சரிக்கு போட்டுக்கலான்னு சொல்லிட்டு வச்சாச்சு அப்படியே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். செயின் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.